போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் டெஸ்ட் அடித்து பார்க்குறது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் இரண்டாவது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோன்லேயே இந்த டெஸ்ட் நீங்கள் அடித்து பார்க்கலாம். ஆப்போட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். Mono two four seven தான் நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்போட நேமு. ப்ளே ஸ்டோரில் நீங்கள் Mono two four seven search பண்ணிங்கன்னா நம்மளோட ஆப் வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட்டை உங்கள் ஃபோனில் அடித்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸ் இருக்குது, அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸாக நம்ம டெஸ்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம புக் வைஸாக போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா sixth seventh eighth ninth tenth twelfth வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், கொடுக்க போகிறோம். இல்லை first term sixth first டேர்மில் டெஸ்ட்டு, ஓகேங்களா? அதில் ரெண்டாவது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் முதல் டெஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன், சஃபில்ன்ற ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து சஃபிலாகி கேட்கும். இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்துருவோம். ஸோ ஆறாம் வகுப்புனால கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். எதிர்ச்சொல் பொறுத்துக, ஓகேங்களா? அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. ஸோ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வரும், ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயம் தெளிவு ரெண்டு தான். ஸோ நாலு ரெண்டு உண்மை பொய்மை ஒன்று மூணு, நாலு ரெண்டு ஒன்று மூணு ஒன்று, நாலு ரெண்டு மூணு ஒன்று, ஏ ஆன்சர். அடுத்து போயிடும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள் வாழ்த்து பாடலில் அறிவுமதி பாடிய பாடல் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அந்த கேள்வி வந்திருக்கு. இதோட ஆசிரியர் பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, அறிவுமதி, சி. நெக்ஸ்ட், இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள், ஓகேங்களா? தொல்காப்பியம் நூலில் இடம்பெறாத சொற்கள் எவைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க, ஒரு பக்கத்துக்கு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த சொல்லும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரம் வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உலகம் தொல்காப்பியத்தில் வரும், திருமுருகாற்றுப்படையில் வரும். ஊர் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தில் வரும், அன்பு தொல்காப்பியத்தில் வரும், உயிர் மகிழ்ச்சி புகழ் மூணுமே தொல்காப்பியத்தில் வரும். வேளாண்மை, வேளாண்மை வந்து தொல்காப்பியத்தில் வராது. வேளாண்மை எதில் வரும் பார்த்தீங்கன்னா கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் வரும், ஓகேங்களா? திருக்குறள் வேளாண்மை அதிகாரத்தில் வரும், கலித்தொகையிலே வேளாண்மை வரும், ஓகேங்களா? உழவர், இது உழவர் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில் வரக்கூடிய வார்த்தை. பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வரும். அப்போ சி தான் சரியான ஆன்சர். செல் ஒளி முடி வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வரும். ஸோ சி தான் சரியான ஆன்சர். அதாவது இந்த மூணு சொல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வராது, மற்ற நூல்களில் காமிச்சிருப்பாங்க அந்த டேபிளில். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிறந்தநாள் வாழ்த்து பாடல் தான் வருது. இதோட இந்த பாடலை பாடினது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுமதி. நெக்ஸ்ட் போயிடுவோம். நல்ல முத்துச்சுடர் போல நிலவொளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், பாரதியார் பாடல் இந்த வரிகள் தான் இது. இதோட ஆசிரியர் இப்படி பாடினவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். சி பொறுத்துக. ஓகேங்களா? பனி. ஸோ ஐஸ் கட்டி தான் நம்ம சொல்கிறாங்க. ஐஸ் கட்டி நம்ம சொல்ல நீர் கட்டின்னு சொல்லுவோம். ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாகவே இருக்குது. அடுத்து ரெண்டாவது பணி வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற வேலை வேலை. ஸோ ஒன்று நாலு அலை, கடல் அலை சொல்லும்போது கடலின் மேற்பரப்பு. ஒன்று நாலு மூணு அழைத்தல் கூப்பிடுதல். ஓகேங்களா? ஒன்று நாலு மூணு ரெண்டு, ஒன்று நாலு மூணு ரெண்டு டியில் இருக்குது. டி ஆன்சர் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட் போயிடும். அடுத்து பறவை. ஸோ மொதல் பறவை வந்து பார்த்திங்கன்னா பறக்கிற பறவை. ரெண்டாவது ஒரு பறவை வந்து பார்த்திங்கன்னா கடலை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ பறவைன்றது மொதல் பறவைன்றது பார்த்திங்கன்னா காரண பெயர். ரெண்டாவது பறவை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் காரண பெயர் தான். மொதல் பறவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பட்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது பறவை கடல். ஒன்று மூணு மூணு உரை, உரைனா பேசுதல், உரைத்தல் அந்த பொருள் வரும். ஒன்று மூணு ரெண்டு நாலு, ஒன்று மூணு ரெண்டு நாலு உரை. நான் கடைசியாக நாலாவது உரை வந்து பார்த்தீங்கன்னா உறைவிடம், இருப்பிடத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நெக்ஸ்ட்டு போயிடும். Answer C. அடுத்த கேள்வி, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரியில் சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் உள்ளது? ஓகேங்களா? தமிழ், தமிழ்நாடு, தமிழர்னு ஒரு மூணு வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு வார்த்தைகளை எந்த இலக்கியத்தில் முதல்ல ஆளப்பட்டிருக்குன்னு ஒரு டேபிளில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்ற வார்த்தை இருக்குது. தமிழ்நாடுன்ற வார்த்தை எந்த நூலில் இருக்குன்னா சிலப்பதிகாரத்தில். சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இருக்குன்னு இதில் கேள்வி கேட்டுக்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் மூணு காண்டங்கள் இருக்கும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இந்த பாடல் வரி எதில் இருக்குன்னா வஞ்சி காண்டத்தில் இருக்குது. Answer C. அடுத்த கேள்வி, வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்களில் பொருந்தாது. வலசைனா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறவை இடம்பெயர்வு தான் வலசைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முக்கியமாக பறவைகள் இடம்பெயர்ந்தால் தான் அது வலசை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இடம்பெயரும் போது அதோட உடல்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னு கேட்டிருக்காங்க. பறவையின் அலகின் நிறம் மாறும். ஸோ பறவையோட நிறம் மாறாது, இங்கே மாறும் கொடுத்துருங்க. அப்போ ஆன்சர் எடுத்தோன்னே வந்துருச்சு, ஏதான் ஆன்சரு. தலையில் சிறகுகள் வளர், ஆமாம் வளரும். இறகுகளின் நிறம் மாறும், நிறம் மாறும். ஓகேங்களா? அலகோட நிறம் தான் மாறுது, இறகுகளின் நிறம் மாறும். உடலில் கற்றையாக முடி வளர்தல், கண்டிப்பாக முடி நிறையா வளரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட், போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு, வீரரின் வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. ஓகேங்களா? பதிற்று பத்து சேர மன்னர்களுடைய வரலாற்றை கூறக்கூடிய நூலில் தான் இந்த பாடல் வரிகள் வரும். டி. நெக்ஸ்ட் போயிடும். லில்லியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும்? ஓகேங்களா? இது வார்த்தைகளை வச்சு ஆப்ஷனை உருவாக்கியிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளி. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, விளக்குகள் பல தந்த ஒளி. சியில் இருக்க ஆன்சர். நெக்ஸ்ட் போயிடுவோம். அடுத்த கேள்வி, பெண் கல்வி, கைம்பெணம், கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியவர் யார்? இதுதான் தமிழில் முதல் பருவத்தில் முதல் பாடல் வரக்கூடிய பாரதிதாசனில் பாடப்பகுதியில் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஏ பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரோட தீவிர தொண்டர். ஓகேங்களா? பெரியாரோட கருத்துக்களை தன்னோட கவிதைகளில் அதிகமாக பயன்படுத்தியிருப்பார். ஆன்சர் ஏ பாரதிதாசன். தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் தான் டாக்டர் சலீம் அலி. ஓகேங்களா? தனது வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி அப்படின்னு பேர் வச்சிருப்பார். So answer B. Next போயிடுவோம். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஸோ எளிமையான வார்த்தை தான். ஓகேங்களா? ஆ ஆ இ உ. ஓகேங்களா? வாயை திறந்து மூடுறதுனால இந்த எழுத்துக்கள்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டியாளர் கேரி கேஸ்பரோவ் என்பவருடன் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மீத்திறன் கணினி எது? ஓகேங்களா? மீத்திறன் கணினி எதுன்னு கேட்டிங்கன்னா டீப் ப்ளூ, ஏ ஆப்ஷனில் இருக்குது. இது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். ஐபிஎம் நிறுவனம் தான் உருவாக்கப்பட்டது கம்ப்யூட்டர் தான் இந்த டீப் ப்ளூன்றது. நெக்ஸ்ட் போயிடுவோம். அடுத்து, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இந்த கூற்றை சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் சலீம் அலி. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ன சொன்னார், தன்னோட வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சின்னு பேர் வச்சிருப்பார். நெக்ஸ்ட்டு போயிடும்.
இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கிருக்கும் சில தமிழ் சொற்கள். இந்த டேபிள்லேருந்து நிறைய கேள்விகள் வரும். ஓகேங்களா? பார் என்ற சொல் எந்த நூலில் வரும்? பார்னா உலகம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ன்ற சொல் எந்த நூலில் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பாணாற்றுப்படை. பார்னா உலகம் தானே, உலகம் பெருசாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம், பெரும் பாணாற்றுப்படை. ஓகேங்களா? ஏ சரியான ஆன்சர். உலகம்ன்ற சொல் எதில் வரும் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்திலும் திருமுருகாற்றுப்படையில் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது உலகம், இது பார். நெக்ஸ்ட் போயிடும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். ஸோ அந்த பாட்டை கேட்டோடனே நீங்கள் பாரதியார் நீங்கள் முடிவுக்கே வந்துடலாம். ஓகேங்களா? பட் பாரதியோட எந்த நூலில் இந்த பாடல் வரி இருக்குன்னு கேட்டிருக்கிறாங்க. பாரதியாரின் கவிதைகள்ன்ற தொகுப்பில் தான் இந்த பாடல் இருக்குது. நெக்ஸ்ட் போயிடும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? யார்? பாரதியார். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு எளிமையான ஒரு கேள்வி. TNPSC படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இதுக்கு பதில் தெரியும். பாரதியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மொழிகள் தெரியும். நெக்ஸ்ட் போயிடும். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்தை கூறியவர்கள் யார்? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் கபிலர் வச்சு குழப்பியிருக்காங்க. கம்பர் பன்னிரெண்டாம் நூற்றை சேர்ந்தவர், கபிலர் சங்க காலத்தை சேர்ந்தவர். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கபிலர் அறிவியல் அறிஞர், கலீலியோ. ஸோ ரெண்டும் தான் ஆன்சராக வரும். திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட அந்த பாடல் வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா கபிலர் அந்த கருத்தை சொல்லியிருப்பார். நம்ம அடுத்த கேள்வி போயிடும். கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்கொடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான் என்ற வரிகள் என் நூலில் உள்ளது. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வாழ்த்து பாடலில் வர வரக்கூடிய பாடல் வரிகள். ஓகேங்களா? Answer D. கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், தார்னா கழுத்தில் அணிய கழுத்தில் அணிந்த. ஓகேங்களா? மகரந்தங் சென்னின்றது சோழ மன்னனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ மலர்கள், மகரந்தம் நிறைந்த மலர்களை கழுத்தில் சூடிய சோழ மன்னன் குளிர் வெண்கொடை போன்று இந்த உலகத்தை அளித்தலான். அந்த பாடல் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு டேஸ் என்று பெயரிட்டார் டாக்டர் சலீம் அலி. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. நெல்லை சு முத்து பணியாற்றிய இடங்களில் பொருந்தாதது எது? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், தேசிய தொலையுணர்வு மையம், இந்திய விண்வெளி மையம். இதில் தேசிய தொலையுணர்வு மையம்ன்றது இப்போ உருவாக்கப்பட்டு சமீபத்தில் உருவாக்கப்பட்டது. அதில் அவர் வேலை செய்யலை. ஓகேங்களா? Answer C.
அடுத்த கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை சோபியா என்ற ரோபோக்கு வழங்கிய பட்டம் என்ன? ஓகேங்களா? சோபியாவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. ஓகேங்களா? அதுக்கு பட்டம் வழங்கிய இது வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள். என்ன பட்டம் வழங்கினாங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர். பி. நெக்ஸ்ட் போயிடும். நன்மாடங்கள் துய்ய நிலத்தினாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். இது பாரதியாரோட பாட்டிலிருந்து வரக்கூடிய பாடல் வரிகள். ஆன்சர் பா ஏ பாரதியார். நெக்ஸ்ட், அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு. அறிவியல் அத்திச்சூடின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் வந்து அந்த வரியில் வந்திருக்கு. அந்த பாடலை பாடியவர் வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை சோ முத்து. ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்த கேள்வி போயிடும். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அந்த டேபிள் வருது. கோடை என்ற சொல் எந்த நூல்களில் காணப்படுகிறது? கோடை என்ற சொல் எதில் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அகநானூரில் இருக்கும். ஓகேங்களா? சி தான் சரியான ஆன்சர். அகநானூரில் இருக்க வேறொரு சொல் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து. இதுவும் அந்த டேபிளில் கொடுத்துருப்பாங்க. பட் மருந்துன்றது அகநானூரில் இருக்கும். மருந்துன்றது அகநானூரில் இருக்கும், திருக்குறளில் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கோடை என்ற சொல் அகநானூரில் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சிக்ஸ்த்து புக்கை ஃபஸ்ட் டைம் படித்தா உங்களுக்கு ஈஸியாக இது இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு போயிடும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்னும் கருத்தை எந்நூல் கூறுகிறது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு லெட்டர் மாதிரி வரும். அந்த லெட்டரில் வந்து குறிக்க குறிச்சிருப்பாங்க. ஸோ இது எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வரும். உலகம் ஐந்து பூதங்களால் ஆனது என்ற கருத்தை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். இல்லை கூறியவர்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? தொல்காப்பியம் தான். ஓகே. உலக உயிர்களை ஆறறிவு ஒரு ஒரு அறிவு முதல் ஆறறிவாக பிரித்தவர் யாருன்னு கூட கேட்கலாம். அதுவும் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியர் தான் சொன்னார் அந்த நூலில். நெக்ஸ்ட் போயிடும். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்கள். வெள்ளம் என்ற சொல் எந்த நூலில் காணப்படுது? ஸோ வெள்ளம் பொதுவாக வெள்ளம் நம்ம தண்ணின்னு சொல்லுவோம் தமிழ்நாட்டில். கேரளாவில் என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம்னு சொல்லுவாங்க. அப்போ கேரளான்னா நம்மளுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? சேரர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. சேரர்களோட வரலாற்றை கூறக்கூடிய நூல் எது? பதிற்று பத்து. ஸோ சிம்பிளாக நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். பதிற்று பத்து. நெக்ஸ்ட், இரண்டாயிரம் அதே சொல்லுதான். அரசு என்ற சொல் எந்த நூலில் காணப்படுகிறது? அரசு. ஓகேங்களா? இது தனியாகவே அந்த டேபிளை மென்ஷன் பண்ணிப்பாங்க. அரசுன்ற சொல் திருக்குறளில் மட்டும்தான் காணப்படும்.
நெக்ஸ்ட் போயிடும். Answer B. Tamil என்ற தலைப்பில் இன்பத்தமிழ் என்ற பாடல் எந்த நூலில் உள்ளது? ஓகேங்களா? ஸோ முதல் பாடல் பாரதிதாசன் கவிதைகளில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ன்ற தலைப்பில் உள்ள ஒரு பாடலை தான் கொடுத்துருப்பாங்க. சி, பாரதிதாசன் கவிதைகள் நாலு தொகுப்புகளாக அது வெளியில் வந்திருக்கும், பிரசுரம் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் போயிடும். தமிழகத்துக்கு செங்கால் நாரைகளை வலசை வந்த செய்தியை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொன் தனது பாடலில் குறிப்பிட்டவர் யார்? சத்தி முத்தப்புலவர். சி. ஓகேங்களா? நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்னு வடதிசை சென்று தென் திசை ஏகுவீர்னு அந்த பாடல் இருக்கும். ஓகேங்களா? சத்தி முத்தப்புலவர் தான் அவர். நெக்ஸ்ட் போயிடும். C answer. கிழவனும் கடலும் என்ற புதினத்தில் சிறுவன் மற்றும் கிழவனின் பெயர்கள் என்ன? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். நோபல் பரிசு வாங்கியிருக்கோம் அந்த புதினம். ஓகேங்களா? அதில் உள்ள அந்த கதாபாத்திரங்களோட பெயர்கள் கேட்டிருக்காங்க. அந்த சிறுவனோட நேம் வந்து பார்த்திங்கன்னா மனோலின், அந்த வயதானவரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா சாண்டியாகோ. எக்ஸாமில் இது கேட்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் நம்ம சிக்ஸ்த் புக்கை வரி வரியாக படிக்கணுன்றதுக்காண்டி அந்த கேள்வி இதில் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கடைசி answer Manolin Santiago. D. Next, இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். உழவர் என்ற சொல் எந்த நூலில் காணப்படுகிறது? ஓகேங்களா? உழவர் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈஸியாக ஷார்ட்கட் வச்சுக்கலாம். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உழவர் என்ன விதைப்பாங்க? விதையை விதை, விதைக்கு என்ன பேர்? திணை, நற்றிணை. அந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். உழவர்ன்ற சொல் எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா நற்றிணை. இப்போயும் நம்ம உழவுன்ற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரம் வருஷம் அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். Answer A. Next, Tamil எங்கள் உயர்வுக்கு வான் என்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். பாரதிதாசன். மொதல் பாடல் சிக்ஸ்த்தில் மொதல் பாடல் இன்பத்தமிழில் இந்த வரிகள் இருக்கும். நெக்ஸ்ட், உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது எந்த எழுத்துக்கள் தோன்றுகின்றன? உயிர் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இயல்பாக தோன்றக்கூடிய எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள். நெக்ஸ்ட், உண்மை கண்டறி ஊக்கம் வெற்றி தரும் என்றும் அறிவியலை வெல்லும் ஏன் என்று கேள். அறிவியல் ஆத்திச்சூடியில் நெல்லை சு முத்து அவருடைய பாடல் வரிகள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடலை பாடினது யாருன்னா நெல்லை சு முத்து. நெக்ஸ்ட், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். ஸோ கும்மி பாட்டு, தமிழ் கும்மின்ற பாடலில் இப்போ பாவலர் பெருஞ்சித்திரனோட பாடல் வரிகள் தான் அங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? So answer B.
நெக்ஸ்ட் போயிடும். தமிழுக்கும் அமுதன்ற பெயர், மொதல் பாடலில் மொதல் வரி. ஓகேங்களா? பாரதிதாசன். நெக்ஸ்ட், நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அப்படியே இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி பார்க்கலாம். நம்மளோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட்டை நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். ஓகேங்களா? முடிஞ்சால் அதுக்கு கீழே இருக்க சஃபில்ன்ற ஆப்ஷனை பயன்படுத்தி அடிங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டை நீங்கள் அடிக்கும்போது கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கேட்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்த கேள்வி போயிடும். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழெங்கள் இளமைக்கு பால், அதே பாடல் தான் பாரதிதாசன். நெக்ஸ்ட், ஸோ டேர்ம் வைஸாகவும் பார்ப்போம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் புக் சிக்ஸ்த்து முழுசாகவும் நம்ம ஒரு டெஸ்ட் அடித்து பார்ப்போம். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல் tamil அதுக்கு ஒரு டெஸ்ட்டு நம்ம கொடுப்போம். தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தினால், அதே பாடல் வரிகள் தான், பாரதிதாசன் தான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைமில் இருக்கிறனால அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் பக்கத்தில் பக்கத்தில் வருது. நீங்கள் சஃபில் கொடுத்து டெஸ்ட் அடித்து பாருங்கள், மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வரும். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் யார்? ஓகேங்களா? சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் யார்? பாரதிதாசன், வேறு யாரும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த பேர் காரணத்தில் நிறைய வரலாறு இருக்குது. இங்கிலாந்து கவிஞர் செல்லி அவரோட கவிதை மீது பற்று காரணமாக பாரதியார் என்ன பண்ணுவார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேரை செல்லிதாசன் அப்படின்னு தன்னோட நூலில் குறிப்பிட்டிருப்பார். பாரதியார் பாரதியாரோட பாரதியாரோட கவிதைகள் மேலே பற்று கொண்டவர் தான் பாரதிதாசன். ஓகேங்களா? உண்மையான பேர் அவர் பேர் சுப்புரத்தினம். அதாவது பாரதியார் மீது கவிதைகள் கொண்ட கவிதைகள் மீது பற்று கொண்ட சுப்புரத்தினம் தன்னை எப்படி அழைச்சிட்டு வர்றேன்னா, நான் பாரதியின் தாசன், அதனால பாரதிதாசன் அப்படின்னு அவரோட நூலில் அவரை பெயரை குறிப்பிட்டிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட ஒரு மாணவர் இருப்பார். யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். அவர் என்ன பண்ணுவார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், சுப்புரத்தினத்தின் தாசன் அப்படி பேரை வச்சுக்கிறாரு. அதைவே சுருக்கி சுரதா வச்சுக்கிறாரு. ஸோ செல்லிதாசன், பாரதிதாசன், சுப்புரத்தினதாசன், தாசன்ற ஒரு பரம்பரையை உருவாகிறதுக்கு காரணமாக பாரதிதாசன் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். சி. நெக்ஸ்ட், இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் குறுந்தொகையில் நூலில் இடம்பெறாத சொற்கள் எவை? அதே டேபிளில் தான் அந்த குறுந்தொகையில் நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நூல்கள் பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் குறுந்தொகையில் இருக்கிற மாதிரி என்னென்ன பார்ப்போம். ஓகேங்களா? புகழ், ஒளி, இது குறுந்தொகையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அப்போ ஆன்சர் இதுதான் சரியான ஆன்சரு. ஏன்னா இடம்பெறாத சொல்லத்தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? மிச்சம் இருக்க மூணு ஆப்ஷனையும் பார்த்துருவோம். பாம்பு, முதலை, மீன், செய். முதலை, மீன். நீங்கள் இந்த வார்த்தைகளை பார்த்தாலே தெரியும் எல்லாமே அனிமல்ஸோட பேராக இருக்குது. ஓகேங்களா? விலங்குகளோட பேராகவே இருக்குது. இதே நீங்கள் ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்கலாம். குறுந்தொகைன்னு வந்தால் அதில் விலங்கோட நேம்களாக இருக்கும். ஓகேங்களா? பாம்பு, முதலை, மீன். ஓகேங்களா? இதெல்லாமே குறுந்தொகை நூலில் குறிப்பிட்டிருக்க சொற்கள். இதை தவிர்த்து வந்துச்சுன்னா அது குறுந்தொகையில் இல்லை, நீங்கள் ஒரு ஷார்ட்கட்டை போட்டுக்கலாம். இருக்கிற பேர் கேட்டாலும் அதை நீங்கள் இதை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். ஸோ ஆன்சர் ஏ தான் வரும்.
நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அலிபோல் மேல் நின்றுதான் சுத்தலான் என்ற வரியில் எந்த நூலில் உள்ளது? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாம நின்று அச்சந்தரும் கடல் போல் இந்த உலகத்தை அரசன் ஆளுகிறான் சிலப்பதிகார தொடக்கத்தில் வரும். ஓகேங்களா? Answer A. Next, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், பிறந்தநாள் பாடல். பிறந்தநாள் பாடல் பாடினது யாரு? அறிவுமதி. நெக்ஸ்ட், நிலம் தீ நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இவர்கள் என்னுள்ளில் உள்ளது. ஓகேங்களா? உலகம் ஐந்து பூதங்களால் ஆனது சொன்ன நூல் எது? தொல்காப்பியம். அத்தங்க அந்த பாடல் வரிகளை கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பொருளை பார்த்தோம், தொல்காப்பியம். நெக்ஸ்ட், தமிழுக்கு நிலவென்ற பேர், பாரதிதாசன் பாடல். நெக்ஸ்ட், ஊன் தோன்றி உயிர் தோன்றி உயர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் என்று பாடியவர் யார்? படுத்து மகிழ்கன்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, வாணிதாசனோட பாடல் வரிகள். Answer C. Next போயிடும். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். ஆமாம், சேரன் செங்குட்டுவனின் தம்பி தான் நம்ம இளங்கோவடிகள். ஓகேங்களா? இந்த செய்தி எந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார பதிகத்தில் இது குறிப்பிட்டிருக்கிறாங்க. பி. ஸோ அடுத்த கேள்விக்கு போயிடும். பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். எது? tamil. கும்மி பாட்டில் பாடலர் பெருஞ்சித்தனாரோட பாடல் வரிகள் தான் இது. Answer C. அடுத்த கொஸ்டின் போயிடும். ஸோ ரிசல்ட் ஓகேங்களா? ஸோ டோட்டல் ஐம்பது கொஸ்டின், ரைட் ஆன்சர் ஐம்பது கொஸ்டின். நீங்கள் தப்பாக அடிச்சிருந்தீங்கன்னா அது கவுண்ட் ராங் ஆன்சரில் வந்து கவுண்டிங் ஆகும். ஓகேங்களா? நம்மளோட டெஸ்ட்டு வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே போவோம். நம்ம ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. தவறாமல் உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோனில் ரெண்டு மூணு தடவை நீங்கள் அடித்து பாருங்கள். ஈஸியாகவே நீங்கள் தமிழில் முழு மதிப்பெண் எடுக்க முடியும். ஸோ அடுத்த டெஸ்ட்டில் நம்ம சந்திப்போம். நன்றி.